எனக்கு தம்பியாக மாரிமுத்து நடிச்சிருக்காரு வீரசிகாமணிங்கிற ஊரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காரு ரெண்டு பேர் ஒரே ஹோட்டல் ஏற்று ஏற்று ரூமு ஒரு காரில் தான் டெய்லி ஷூட் போவோம் ஒரு காரில் நான் முன்னாடி போய் பின்னாடி போய் டெய்லி அதெல்லாம் போயிட்டு வருவோம் ஒன்றும் பண்ணா ஒன்றும் பண்ணா இருக்கும் படமும் படத்துலையும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி ஏன்னா ஆத்தா செத்து கொண்டு போய் சுடுகா புதைச்ச சுடுகாட்டில் போய் இவர் நான் அவர் விட்டுருக்க மாட்டேன் வீட்டுக்குள்ளே கேட்க வீட்டுக்குள்ளே எனக்கு தெரியாமல் பின்னாடி போய் புதச்ச புதஒியில வந்து அந்த புதம் மேட்டல வந்து கம்மாயில் மாரிமுத்து ஆடுவார் நான் உண்மையிலேயே மாரிமுத்து வந்து அவன் ஒரு நையாண்டி அடிச்சுட்டு அழுகுறாரு அழுகிறாரு நான் அப்படி பின்னாடி இருந்து சீன் படி வந்து ஒரு பத்தடி தூரத்துல இருந்து அப்படியே மாரிமுத்து பார்த்துக்கிட்டு இருக்கணும் தம்பி வந்து நம்ம வந்து அவனை நம்ம சேர்க்கல இருந்தாலும் தாய் பாசத்துல வந்து அழுகுறானேன்னு என்ன நான் என் வீட்டில் மூத்தாலும் நான் அண்ணன் தம்பி நாலு பேரில் நான் தான் மூத்தாள் இவ்வளவு எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்தால் ஏன்னா அப்படி ஒரு கிராமத்து கிராம வாழ்க்கையை தான் அதை தான் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன் என்னுடைய கதைகள் எல்லாம் எத்தனை நாடு எத்தனை தேசம் எத்தனை ராணுவத்தில் இருந்து இந்தியா முழுக்க சுற்றினவேன் உலக நாடுகள் முழுக்க போயிருக்கேன் ஒரு கதையை கூட ஒரு கதையை கூட பெருநாளி பெரிய அதோடய தாங்கடலாம் பூரா அந்த மக்களை வச்சாருந்தேன் ஏன்னா அப்படியே மாரி மூத்த அழுதுகிட்டு அழுதுகிட்ருக்கார் அப்படியே போய் தூக்கேன் தூக்கு தூக்கு ரெண்டு பேரும் அழுவும் இந்த மாரிமுத்து நான் நடிச்சுட்டு செப்டம்பர் நான் தேதி நான் முடிச்சுட்டு காரைக்குடி சுட்டு போகிறேன் நேராக நான் அங்கே வீரசியாமல் போய் மறுநாள் தேதி ஆறாம் தேதி முடிச்சுட்டு மாரிமுத்து சென்னை வர்றார் சென்னை வர்றார் நான் காரைக்குடியில் கொத்தமங்கலத்தை ஒரு சா ட்ராலி சாப்பிட்டு அந்த பெரிய பங்களாவில் உட்காந்துருக்கேன் ட்ராலியை போட்டிருக்காங்க ஒரு பத்து பத்து இருக்கும் என் அக்ஸ்ட் ஓடேந்தா மாய் முத்தி இறந்தோம் ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஒரு நடிச்சு சந்திச்சு ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் ஒரு வருஷம் ஆயிருந்தா பெருசாக தெரிஞ்சிருக்காது எனக்கு நேற்று நாள் ஒன்று மண்ணா ஒன்று மண்ணா இருந்துட்டு இப்போ இப்போ ஒன்றா புரட்டா இப்போ கடையில் விற்றுன்னு ஒன்றா டீ குடிச்சிட்டு ஒன்றா கொட்டை மொச்சப்பயத்தை வைத்துருன்னு விட்டு என்ன இங்கேயும் பண்ண அண்ணன் தம்பின்னு மா அழுது தவிச்சு நடிச்சுட்டு போய் ரெண்டாவது நாள் எட்டந்து இறந்துனர் கட்ட ஆக்சிடெண்ட்டு எனக்கு உயிரே போயிடுச்சு எனக்கு டைலாக் வரதில்லை ஏ ஸ்டாட் மா ஆக்ஷன் ஆக்சனை டயலாக் வரல அப்படி என்னுடைய அருமை நண்பர் அவருடைய சாவு தமிழகத்தையே ஒழுக்கியது அந்த சாவி என்ன ரொம்ப ஊழியிருச்சு அவரு மாரிமுத்தோட இன்னொன்னு மாரிமுத்து நடிச்ச கடைசி திரைப்படம் தான் ஒருவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் ஐயா வேலா ராமமூர்த்தி அவர்களை கேட்டுக்கொள்ளுங்கள் எப்போதும் சிரித்த முகமும் சிந்தனை குணமும் உடைய மனிதர் மண்ணை நேசிக்காத மனிதன் எவ்வளவு பொன்னை தங்கத்தை வைத்திருந்தாலும் எந்த பயனும் இல்லை ஆனால் வேலா ராமமூர்த்தி அவர்கள் மண்ணின் மகிமையை சொல்வது மட்டுமல்ல மண்ணின் மனசாட்சியாக வாழ்ந்து வருபவர் குற்றப்பரமரை குருதி ஆட்டம் பட்டத்து யானை என்று அந்த மண்ணையும் மக்களையும் எழுதி எழுதி நமக்கு பெருமை சேர்த்து வருகிறார் எல்லாரிடமும் சென்று சேர்ந்திருக்கிறார் வீராயி மக்கள் என்ன சொல்ல வருகிறது ஐயா அவர்கள் மூத்த மகனாக படத்தில் வாழ்ந்திருக்கிறார் எப்போதும் எல்லாருக்கும் பிடித்த ரசித்த எழுத்தாளர் நடிகர் வேலா ராமமூர்த்தி அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் முக்கியமாக பத்திரிக்கை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் இந்த மேடையை வந்து எனக்கு மிக நெருக்கமான மனசுக்கு பிடிச்ச மிக நெருக்கமான இயக்குநர்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறீங்க எத்தனை இசை வெளியீட்டு உள்ளாவில் இத்தனை இயக்குநர்கள் இப்படி ஆட்கள் வந்து உட்கார்றது அறியுது ஒருத்தர் ரெண்டு பேரும் முக்கியமான ஆள் இருப்பாங்க அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பேரும் இருப்பாங்க இப்படி இருப்பாங்க ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச அத்தனை பேர் வரிசையாக எடுத்துக்கல இதை ரொம்ப நான் அடிக்கடி எனக்கு என்னுடைய பழக்கம் என்னென்னா நான் அந்த ஃபோனை போட்டுக்கிட்டு ஹீரோக்கள்கிட்ட ஏமாயா என்னை இயக்கிய கூட வந்து நம்பர் வாங்கிக்கிறதில் தொடர்பில் இருக்க மாட்டேன் என்னை முதன் முதலாக கொண்டு போய் சினிமாவில் இழுத்து விட்டவர் ரவிபஐ என்ன மிளகாயின்னு ஒரு படத்தில் எங்கள் ஊருக்காரரு அவன் அம்மா எங்கள் ஊர் அம்மா பிறந்து பிறனாளி எங்கள் ஊர் இப்போ வீராயி மக்கள் பேசின எல்லாரும் பேசின எல்லாரும் இந்த படம் வந்து வாழ்வியலை சொல்லுது உறவு முறையை சொல்லுது அந்த குடும்ப விஷயங்களை சொல்லுது சொல்லுதுன்னு ஒவ்வொருத்தரும் பேச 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 ஒரு இயக்குனர் இந்த படத்தை இயக்கி இயக்குனர் என்ன பண்ணிருக்கணும் கேட்க அப்படி கம்பீரம் பண்றாங்க அப்படி சந்தோஷம் பண்றோம் இல்லையா இந்த நாகராஜ் மூஞ்சியில இல்ல சந்தோஷம் இருந்த யாரும் பாத்தீங்களா சிரிக்கவே இல்லைங்க சிரிக்கவே இல்லை ஒவ்வொருத்தரும் பேச பேச மரியா பேசுறதுல இருந்து பேரரசு பேசுறது சங்கா பேசல வந்து கோவில் பேசுறது எல்லாம் இப்படி அழுகிறாரு தான் வரல பொங்குது வரவில்லை ஏன்னா ஏன்னா அவரு அந்த புதுக்கோட்டை புதுக்கோட்டை புதுக்கோட்டைக்காரரு அந்த அடந்தாங்கி அந்த மக்களையும் மண்ணையும் எல்லாரும் சொல்லுவான் எழுத்தாளர்களும் சொல்லுவேன் மண்ணையும் மக்களையும் அப்படியே பிசைஞ்சு நான் கொடுத்துருக்குறேன் எழுதியிருக்கிறேன்னு சொல்லுவோம் எல்லோரும் சொல்லுவோம் ஆனால் அதாவது இந்த புற புற விஷயங்களை எழுதி போடுற எழுத்தாளும் நிறையா இருக்கேன் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன அந்த உணர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா ஆத்தாளுக்கும் பிள்ளைக்கும் உள்ளது என்ன அண்ணனுக்கும் தங்கச்சிக்கு உள்ளது அண்ணனுக்கும் தம்பிக்கும் உள்ளது இந்த உறவுகள் நுட்பமாக பிடிச்சு கொண்டு போய் இந்த ஆள் படம் பண்ணியிருக்காங்க அதாவது இவர் எழுதி கொடுக்குற விஷயம் டயலாக் எல்லாம் பேசிட்டு நான் தீபாக்கா பாண்டியக்கா எல்லாரும் நாங்கள் பேசுகிறவங்க அழுவோம் இவர் அந்த டயலாக் சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாரு இவர் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குற அந்த எல்லாம் நாங்கள் பேசுகிற போதெல்லாம் நடிக்கிற போதெல்லாம் அழுவோம் ஏன்னா இப்படி உண்மையிலேயே இன்னொன்று தமிழ் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவில் வந்து ஆளை பாருங்க ஒரு ரெண்டாவது படம் பண்ணி அடையாளம் தெரியாமல் நிற்கிறாரு என்ன இவர் ஒரு மிகப்பெரிய கதை சொல்லி மிகப்பெரிய கதை சொல்லி இன்னொன்று இவரை மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையை மொழிக்குள்ளே கொண்டு வந்து வசங்களுக்குள்ளே கொண்டு வந்து பாத்திரங்களை ஆக்கி பா ப காட்சி ஆக்கிறதுல பெரிய வல்லவன் பெரிய வல்லமே இந்த படத்தில் நடிக்கிற போது வீராயி நாத்தாளுக்கு நான் தான் தளப்பில்லை இந்த படத்தில் எனக்கு என்னுடைய சினிமா கேரியரில் இது ஒரு முக்கியமான படம் அமையும் அப்படி எனக்கு இப்படி சொல்கிற போதெல்லாம் சாதாரணமாக சொன்னார் போய் நான் அந்த படத்தில் நடித்து முடிச்சுட்டு வெளியே வர வர வந்து இது ஒரு தமிழ் படமானு நினைக்கலங்க தமிழ் படத்தில் நடித்த ஃபீலே எனக்கு இல்லை ஏதோ ஒரு மலையாள படத்தில் ஒரு பெங்கால் படத்தில் ஒரு ஈரான் ஃபிலிமில் பண்ண மாதிரி ஒரு செட் ஆடரக்ட் வேலை இல்லை இந்த படத்தில் செட்டுக்கு வேலை இல்லை காஸ்டியூம் வேலை இல்லை பெரும்பாலும் நாங்கள் எல்லாரும் ஓன் காஸ்டியூம் போட்டு நடிச்சுக்கிட்டோம் ஆமாம் அந்த வீடுகளும் திண்ணைகளும் கூரைகளும் உடஞ்ச ஏணி படிகளும் தெருக்கணும் அப்படியே அண்ணன் வெள்ளத்தரை பூரா அந்த குலசேகர மக்கள் தங்கிட்டு தான் போயிடுக்கிறோம் அந்த ஏரியாவில் வீரசிகாமணி அந்த ஏரியாவிலையும் இப்போ நான் ஷூட் போனது எந்த இடத்துலையும் ஒரு அழகான கட்டடத்தை புது கட்டடத்தை அவர் நம்ம வீராய் ம மகன் பெரியாள் ஒரு பெரிய ஒரு சுமாரான வீட்டை காட்டும் நினைக்கல நினைக்கலவர் அந்த ஓட்டை வீடு அந்த ஓட்ட தின்ன என்ன அப்படி நாங்கள் வந்து எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை அது இல்லைங்க தீப அக்காவும் பாண்டியக்காவும் பண்ணியிருக்காங்க பாருங்கள் பாண்டிய காலம் பார்த்தீங்கன்னா எனக்கு உங்கள் உங்களுக்கு வயசு என்ன கேட்கக்கூடாதா ரைட்டு என்னையை விட என்னையை விட அவங்க குறைஞ்சது பாடி ஜீவி எலமையாக இருப்பார் நடிக்கிறார் கவிதா கூட சொன்னாங்க எழுபது வயதில் ஆரோக்கியமாக எப்படி இருக்குது வேற ஆகலாம் எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி மூணு வயசு எனக்கு ஏன்னா என்னையோட அவங்க பதினஞ்சு வயசு கம்மியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எங்க எனக்கு ஆத்தாவை நினைக்கிறாங்க பார்த்தா அந்த வா அந்த படத்தில் என்ன இந்த கிராமிய படங்கள் தமிழில் வர்ற கிராமிய படங்கள் குறிப்பாக தென் மாவட்ட படங்கள் அது குறிப்பாக அந்த தேனி உசலம்புட்டிக்கு போயிடுச்சாங்க நடிக்கிற பொம்பளை எல்லாம் ஒரு இழுவை இழுப்பாக இடக்கலை ஒரு எழுத்து எழுத்து பேசணும்னு ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க ஆனால் இந்த படத்தில் இந்த படம் வந்து ஒரு மதுரையவோ தூத்துக்குடியவோ உசிலம்பட்டியவோ புதுக்கோட்டையவோ வந்து ஒரு லேண்ட்மார்க் பண்ணலை மார்க் பண்ணலை புதுப்படையாக நடிச்சிருக்கான் ஆனால் தெக்கத்தி தமிழ் இது ஏன்னா இந்த பாண்டியக்கா பேசுகிற டயலாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருங்க அப்படி உயிரிலேருந்து வருங்க உயிரிலேருந்து ஏப்பா முத்தவனே ஏண்டா வேண்டாம்டா என்ன கேட்குற போது நமக்கு உருகம் எனக்கு சொல்லவே வேண்டியது இல்லை என்ன நான் இத்தனை வருஷம் கேட்டதில்லை பத்து வருஷத்துக்கு பதினோரு வருஷம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் சிரிபாபில் இத்தனை படங்கள் எந்த இத்தனை இத்தனை படங்கள் நடிச்சிருக்கல நான் கிளிசரின் போட்டு நடிச்சதே இல்லை பார்ப்பேன் பார்த்தேன் அந்த சீனுக்குள்ளே போவேன் அப்படின்னு நினச்சோன்னு நாளுவன் கண்ணீர் குந்தூர் என்ன நான் கிளிசன் போட்டதே இல்லை பாண்டியக்காவும் அது நீ தீபாக்காவுக்கு எனக்கு ஒரு சீன் இருக்குது இந்த படத்தில் என்னை போர்க்கியா நானாண்டியான்னு பார்த்துருவோன்னு தான் பார்த்தேன் அந்த சீனில் எல்லோருச்சு என்ன வந்து வரு தட் அப்படி தட்டி விடுவேன் என்ன அப்படி ஒரு சீன் சீன்னா நான் சும்மா தீபாக்காவும் பாண்டியக்காவும் பேசி பெருமை கட் பெருமைப்பட்டிருக்கிற விஷயம் இல்லை நாகராஜ் என்ன அப்படி ஒரு அற்புதமான ஒரு கதைக்காரன் வசனகர்த்தா வாழ்க்கையை தெரிஞ்சவன் வாழ்க்கையை வந்து எ எழுத்தில் கொண்டு வந்து காட்சிப்படுத்தி படமாக்கணும் அப்படி ஒரு பெரிய வாய்ப்பை நாகராஜு பண்ணியிருக்காரு இது உண்மையிலே நம்ம இது வந்து இன்னொரு தமிழில் வந்த மாயாண்டி குடும்பத்தார் போல் ஒரு சில படங்களில் வீராயி மக்கள் உறுதியாக இருக்கும் தமிழில் வந்த கிராமிய வாழ்க்கையை சொன்ன நல்ல படங்களில் நிச்சயமாக வீராயி மக்கள் ஒரு படமாக இருக்கும் அப்படி இரு பங்கெடுத்துக்கிட்ட அத்தனை நடிகர் நடிகைகளுக்கும் எல்லாருக்கும் எல்லாம் வந்து அப்படி ஒரு வாய்ப்பை கொடுப்பேன் இன்னொன்று அவர் ஒரு இயக்குனராக நடக்கலை இயக்குநராக நடக்க மாட்டார் என்னமோ கூட பிறந்த தம்பி மாதிரி ஏன்னால் பெரிய வசதிகளையும் யார் இன்னொன்று நான் சொன்ன மறந்துட்டேன் எனக்கு தம்பியாக மாரிமுத்து நடிச்சிருக்கார் வீரசிகாமணிங்கிற ஊரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்க ரெண்டு பேர் ஒரே ஹோட்டல் ஏற்று ஏற்று ரூமு ஒரு காரில் தான் டெய்லி ஷூட் போவோம் ஒரு காரில் நான் முன்னாடி பின்னாடி டெய்லி அதெல்லாம் போயிட்டு வருவோம் ஒன்றும் ஒன்றும் பண்ணால் இருக்க படம் படத்திலையும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இருக்கும் அண்ணன் தம்பி ஏன்னா எங்கள் ஆத்தா செத்து கொண்டு போய் சுடுகா புதைச்ச சுடுகாட்டில் போய் இவர் நான் அவர் விட்டுருக்க மாட்டேன் வீட்டுக்குள்ள கேதக்கார வீட்டுக்குள்ள எனக்கு தெரியாம பின்னாடி போய் அந்த புதச்ச புதகுழியில் வந்து அந்த புதம் மேட்டில் வந்து கம்மாயில் வந்து மாரிமுத்து ஆடுவார் நானும் உண்மையிலேயே மாரிமுத்து வந்து அவன் ஒரு லையாண்டி அப்படி அப்படி ஆடிச்சிட்டு போறவர் அவர் அழுகிறாரு அழுகிறாரு நான் அப்படி பின்னாடி இருந்து சீன் படி வந்து ஒரு பத்தடி தூரத்துல இருந்து அப்படியே மாறி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும் தம்பி வந்து நம்ம வந்து அவனை நம்மளோட சேர்க்கல இருந்தாலும் பாசத்துல வந்து அழுகிறான் என்ன இன்னொன்னு நான் என் வீட்டில் மூத்தாள் நான் அண்ணன் தம்பி நாலு பேரில் நான் தான் மூத்தாள் இவ்வளவு எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்தாள் என்ன அப்படி ஒரு கிராமத்து கிராம வாழ்க்கையை தான் அதை தான் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன் என்னுடைய கதைகள் எல்லாம் எத்தனை நாடு எத்தனை தேசம் எத்தனை இராணுவத்தில் இருந்து இந்தியா முழுக்க சுற்றினவேன் உலக நாடுகள் முழுக்க போயிருக்கேன் ஒரு கதையை கூட ஒரு கதையை கூட பெருநாளி பெரிய அந்த விட்டு தாங்கிடலாம் பூரா அந்த மக்களை வச்சாடு ஏன்னா அப்படியே மாரிமுத்து அழுதுக்கிட்டுருக்கார் இருக்கார் அப்படியே போய் தூக்கு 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 ரெண்டு பேரும் அழுவோம் இந்த மாரிமுத்து நான் நடிச்சுட்டு செப்டம்பர் நாலாந்தேதி செப்டம்பர் நான் தேதி நான் முடிச்சுட்டு காரைக்குடி சுட்டு போகிறேன் நேராக நான் அங்கே வீரசியாமல் போய் மறுநாள் அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி முடிச்சுட்டு மாறி முத்து சென்னை வர்றார் சென்னை வராரு நான் காரைக்குடியில் கொத்தமங்கலத்தை ஒரு சா ட்ராலி சாப்பிட்டு அந்த பெரிய பங்களாவில் உட்காந்துருக்கேன் ட்ராலியை போட்டிருக்காங்க ஒரு பத்து பத்து இருக்கும் என் அக்சிடண்ட் ஓடியா இருந்தா மாறி முத்து ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஒரு நடிச்சு சந்திச்சு ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் ஒரு வருஷம் ஆயிருந்தால் பெருசாக தெரிஞ்சிருக்காது எனக்கு நேற்று நாள் ஒன்று மண்ணா ஒன்று மண்ணா இருந்துட்டு இப்போ இப்போ ஒன்றா புரட்டா போ கடையில் விற்றுன்னு ஒன்றா டீ குடிச்சிட்டு ஒன்றை மொச்ச மொச்சப்பை வைத்துன்னு விட்டு என்ன இங்கேயும் அண்ணன் அன்னையும் தம்பியும் அழுது தவிச்சு நடிச்சுட்டு போய் ரெண்டாவது நாள் எட்டந்தே இறந்தோனார் கரெக்டாக ஆக்சிடென்ட் எனக்கு உயிரே போயிடுச்சு எனக்கு டைலாக் வர்றதில்ல ஏ மா ஆக்ஷன் ஆக்சனை டயலாக் வரல அப்படி என்னுடைய அருமை நண்பர் அவருடைய சாவு தமிழகத்தையே உழுக்கியது அந்த சாவி என்னை ரொம்ப உழுக்கிருச்சு அவர் மாரிமுத்தோட இன்னொன்று மாரிமுத்து நடித்த கடைசி திரைப்படம் தான் கடைசி திரைப்படம் தான் முடிச்சுட்டு வந்தார் டப்பிங் பண்ணார் எதிர்நீச்சல டப்பிங் பண்ணார் த இறந்துட்டார் என்ன அவர் ஒரு அற்புதமான நடிகன் அவருடைய பங்களிப்பு எல்லாம் இன்னொன்று எப்படித்தான் அந்த நாகராஜ் வந்து எப்படி தான் இப்போ திட்டம் போட்டாருன்னு தெரியல கரெக்டாக அந்த அந்த கேரக்டருக்கு ஏற்ற ஆர்டிஸ்ட் பிடிக்கப்பட்டார் அப்படி பிடிச்சி போட்டுருக்காரு எல்லா பேரும் செந்தி செந்தி இருக்காங்களா போயிட்டாங்களா செந்தி எல்லாம் தீயா இங்க போயிட்டாங்களா போயிட்டாங்களா அப்படியா மாரிமுத்தோட ஒய்ஃபா செந்தி நடிப்பாங்க பாருங்க அந்த குடும்பத்தை களைச்சி விடுற பொம்பளை ஆமா பார்த்தா உண்மையிலே எனக்கெல்லாம் அவ்வளவு கோபம் உண்மை உண்மை சினிமா கோவம் உண்மையான கோவம் அப்படி என்ன அப்படி எல்லாரும் வாழ்ந்துருக்காங்க நானும் அதில் இருக்கிற முக்கியமான கதாபாத்திரமா அப்புறம் ப்ரொடியூசரே இந்த படத்தின் ஹீரோ சுரேஷ்னுந்தா சுரேஷ் தான் வந்து கோயம்புத்தூர்கார் அவர் மூஞ்சியை பாருங்க கோயம்புத்தூர் மாதிரி இருக்கார் எங்கள் ராமநாதக்காரர் மாதிரி இருக்கார் அப்படியே எங்கள் முதுகுளத்தூர் கம்பனிக்காரர் மாதிரி இருக்கார் மூஞ்சி நம்ம நாட்டு மூஞ்சி நமக்கு நம்ம ஊருக்கேற்ற அந்த ஃபேஸு ஏன்னா அவர் இந்த ட்ரெயிலரில் பார்த்துருப்பேன் போய் என் ஒரு சாங்கில் இந்த காதல் தான் நாங்கள்லாம் காதலித்தோம் கிராமத்து காதல் அதானே அந்த இதில் பாருங்கள் நீங்கள் இப்படியே ரெண்டு பேரும் அந்த அந்த ஹீரோ ஹீவரோ அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த பொண்ணு வரலையா என்ன ரெண்டு பேரும் எப்படி போய்கிட்டே இருக்காங்க நடந்துக்கிட்டே இருக்க நடந்துக்கிட்டே இருக்க இப்படியே இருக்காங்க எந்த இடத்துலையும் தொடலை ஒரு இடத்துல அப்படின்னு தொடுவா பாருங்க சல்லுன்னு இருந்தா நாங்கள் பாம்பு இருக்கனு விடுத்துருக்கோம் அதுவரை சிரிச்சுக்கிட்டே கூடமாட்ட அலைஞ்சிக்கிட்டே தெரியுது கதழிச்சிக்கிட்டே தெரியுது இப்படி தொட்ட ஒன்று அப்படி பாம்பு மாதிரி சீர அதுதான் கிராமத்துக்காக ஏன்னா இதை எப்படி நாகராஜ் வச்சிருக்கார் பத்திலா இதை எப்படி பன்னீர் கார் சுரேஷு அவருக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள்கிட்ட தான் இருக்குது இப்படிப்பட்ட படங்களை என்ன இது மாதிரி நான் ஆர்டிஸ்ட்டுகளை இயக்குநரை என்ன நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள் மத்தியில் கொண்டு போய் பெரிய வெற்றியை பெற்றுத்தரணும் இந்த விழாவுக்கு வந்து நான் வந்து ஆக்சுவலாக மறந்துட்டேன் மதுரையில் இருந்தேன் தேதி வேறு ஒரு என் பேத்தி கல்யாண வேலையில் போயிரு அதுக்காக அழைஞ்சிக்கிட்டே தெரிஞ்சவன் இன்னைக்கு பதினெட்டா பதினேழா பத்தொம்ப இருபது மணி ஆகுமே இல்லை எனக்கு காலையில் தான் ஃபோன் வருது ஐயா அப்படின்னு அப்படிலாம் நம்ம நாலு மணி பிள்ளைகிட்ட பிடிச்சி ஓடியாந்தேன் நான் ஏன்னா மிகப்பெரிய சந்தோஷம் இந்த படம் இந்த சந்தோஷம் வந்து இந்த படம் பெறுற வெற்றியில் வந்து இருக்கணும் அதற்கு உங்கள் ஒத்துழைப்பெல்லாம் வேணும் உங்களுடைய வாழ்த்துக்களும் அன்பும் வேணும் எல்லோருக்கும் நன்றி வணக்கம்